ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வெயில் ரொம்ப அதிகமாகவே அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கிச்சன் பக்கம் போனாலும் எப்படா சமைச்சு முடிச்சுட்டு போவோம் அப்படின்னு இருக்கு. ஸோ அதனால் எனக்கு ஒரு சூப்பரான சிம்பிள் ரெசிபி தான் நான் காமிச்சிருக்கேன். போவாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். வெயில் அதிகமாக இருக்கிறதுனால கிச்சன் உள்ள சுத்தமாக நிற்கவே முடிய மாட்டேங்குது. அதனால் சீக்கிரம் சமைச்சிட்டு வெளியே போயிடலாம் அப்படின்னு தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் நீங்கள் செஞ்சுக்கலாம், ரொம்பவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 4 பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் இதை நம்ம போட்டு வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு 10 பல்லு அளவுக்கு பூண்டு நான் சேர்த்துருக்கேன். அதையுமே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகாய் நான் வந்து இதில் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையுமே நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் அதையுமே போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சோறு ரொம்பவும் சூப்பராகவும் இருக்கும். கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக வந்து நம்ம வந்து செய்யலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸு தக்காளி அதையுமே சாப் பண்ணி இதில் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையுமே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் காய்கறி வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, கேரட் இது ரெண்டு மட்டும் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இது ரெண்டுத்தையுமே வந்து சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து நீங்கள் ப்ரெஷர் குக்கர்லேயுமே வந்து பண்ணிக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் வந்து ரைஸ் குக்கரில் வந்து நான் செஞ்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கூட ஸ்பைசஸ்க்காக 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் நான் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் தூளுமே நான் சேர்த்துட்டு இது எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃபுல்லாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் 1 கப்பு அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் ஒரு 3 கப்பு அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் பாஸ்மதி ரைஸ் கூட வந்து நீங்கள் ஆட் பண்ணி கூட செய்யலாம். ஆனால் நான் நார்மல் சாப்பாட்டுக்கு செய்கிற அரிசியை தான் நான் சேர்த்துருக்கேன். அதனால் 1 கப்பு அளவுக்கு 3 கப்பு அளவு தண்ணி தான் கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம இதுக்கு வந்து கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 கப்பு ரைஸுக்கு 3/4 கப்பு அளவுக்கு துவரம்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுத்தையுமே போட்டு ஒரு 3/4 மணி நேரம் அளவுக்கு நான் வந்து நல்லாவே வந்து அலசிட்டு ஊற வச்சுக்கிட்டேன். ஸோ பருப்பு வித் வந்து பார்த்திங்கன்னா ரைஸு ரெண்டுத்தையுமே நம்ம வந்து 3/4 மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ இதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். இந்த சைடு வந்து நம்ம வந்து காய்கறிலாம் போட்டு கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து லைட்டாக பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீன்ஸ் இந்த மாதிரி எந்த காய்கறி வேணாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து அது வந்து சாம்பாராக மாறிடும். இது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சோறுன்னு சொல்லுவாங்க. ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் வெறும் உருளைக்கிழங்கும் கேரட்டும் மட்டும் தான் அதில் நான் சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பருப்பும் அரிசியும் வந்து நம்ம இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி வச்சுருவோம். நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ உங்களுக்கு வந்து உப்பு உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து பார்த்துட்டு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஆனால் நான் போட்ட உப்பு எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. அதனால் இதை அப்படியே வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா இதை எடுத்து அப்படியே நான் ரைஸ் குக்கரில் வச்சிட போகிறேன். உங்களுக்கு நீங்கள் விசில் விடுற மாதிரி இருந்துச்சுன்னா ப்ரெஷர் குக்கர் போட்டு மூடி ஒரு 2 விசில் விட்டாலே போதும், சூப்பராக உங்களுக்கு ரெடியாகி வந்துடும். இப்போது நான் ரைஸ் குக்கரில் செய்கிறதுனால உங்களுக்கு வந்து நான் காமிச்சிருக்கேன். ஒன்ஸ் வந்து நல்லா கிளறி விட்டுட்டு இதை நம்ம அப்படியே வந்து வச்சுக்க போகிறோம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எனக்கு ரைஸ் வந்து சூப்பராகவே ரெடியாக வந்துருச்சு. சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவும் டேஸ்டியாகவும் இருந்துச்சு. கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் வந்து குழந்தைங்களுக்கும் வந்து கொடுத்தா போகலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என் வீட்டில் எல்லாருமே வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அதனால தான் உங்கள்கிட்ட இதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதியானம் சாப்பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் பொரியல், அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் பூண்டு போட்டு பொரியல், நம்ம செஞ்சு வச்ச பருப்பு சாதம், அதுக்கு அடுத்தது கீரை அம்மா கடைஞ்சிருந்தாங்க அது, அதுக்கு அடுத்தது புதினா சம்பால், இவ்வளோ தான் சாப்பாடு. ஸோ மதியானம் வந்து அம்மா வீட்டில் தான் வந்து இந்த ரைஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ருந்தோம். சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட் தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பருப்பு சாதம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு வந்து சைடிஷ்லாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.